நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கை கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், வீடியோ பதிவில் ஒவ்வொரு கிடாரிகளும் பார்த்திங்கன்னா என்னென்ன குவாலிட்டியில் இருக்குது, அதாவது எப்படிலாம் ப்ரீடில் இருக்குது, அதே மாதிரி என்னென்ன விலையில் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி விற்பனை ஆனிச்சுன்னு அதையும் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் ஒரு கிடாரிகள் வாங்குறீங்க, ஒரு கைக்கறவை மாடுகள் வாங்குறீங்கன்னா எப்படியெல்லாம் வாங்கலாம், எப்படியெல்லாம் தேர்வு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முழு விளக்கத்தை நீங்கள் இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒவ் அதே மாதிரி எவ்வளோ கிடாரிகள் வந்துச்சு, என்னென்னலாம் விற்பனை ஆணுச்சு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெளிவான விளக்கமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வாரம் ஈக்குவலாக வந்துருந்துச்சுங்க. jersey யாக இருக்கட்டும், ஹெச்எஃபாக இருக்கட்டும், நல்லா ஈக்குவலாக வந்துருந்துச்சு. ரெண்டுமே போட்டி போட்டுட்டு அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சு. எல்லாம் மொத்து மொத்தாக சூப்பரான கன்றுகளாக வந்துருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு கிடாரிகள் வாங்குறீங்கன்னா தாராளமாக இந்த சந்தையை நீங்கள் தேர்வு செய்யலாங்க.
உன்னோட தான் பார்க்கறதா? ஆ, உன்னோட தான் பார்க்கணும்.
இல்லை, மீடியமாக போயிட்டுருக்குங்க சார்.
ஆ ஆ அதுதான் சத்தம் போகிற பாரு, ஒருக்கார் வர்றாராமாங்க.
சொல்கிறாங்க சார், மீடியம் ரேஞ்சிலேருந்து இருக்குது. என்ன ஒரு பதினஞ்சா பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது சார்.
அதுக்கெல்லாம் இந்த கண்ணுங்க வைக்கணுத்துலாம் கேட்குறேன்.
ஆ, நான் அனுப்பி விட்றேங்க சார்.
எழுபதுக்கு நம்ம நேர்ந்தாலும்.
நண்பர்களே, இன்றைக்கி erode மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச் சந்தையில் பார்த்தீங்கன்னா கிடாரிகளோட விற்பனை வந்து கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. ஏன்னா ஆடி பிறந்ததுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிடாரிகளோட வரத்து வந்து அதிகமாக வந்துருச்சு. ஆனால் விற்பனை வந்து கொஞ்சம் குறைவாக தாங்க வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லா கிடாரிகளும் அப்படி அப்படியே நிற்கிது. முக்கால்வாசி கிடாரிகள் வந்து விற்பனை ஆகலைங்க இன்னைக்கு. இங்கே பாருங்களேன், எல்லா கிடாரிகளும். ஆனால் இன்றைக்கி நல்ல சூப்பர் சூப்பர் பேட்சில் எல்லாம் தெளிவான ப்ரீட்ல எல்லாம் நிறையா வந்துருந்துச்சுங்க. ஆனால் இன்றைக்கி விற்பனை ஆகலை. இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா இப்போ பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. பதினோரு மணிக்கு இன்னும் விற்பனை ஆகாமையே தான் நிற்கிது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே விற்பனை ஆகலை. இன்றைக்கி வந்துட்டு நிறைய கன்று இவர்களாம் கொண்டாந்துருந்தாரு. பிரதர், இன்றைக்கி எத்தனை கன்றுக்குட்டி கொண்டாந்தீங்க இன்றைக்கி?
இன்னைக்கா பதிமூணு.
ஆ, பதிமூணு கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை ஆயிருக்குங்க?
எத்தனை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது.
அஞ்சு இருக்கா? சரி, இன்னைக்கு விற்பனை நிலவரம் எப்படிங்க உங்களுக்கு?
விற்பனை கம்மி தான்.
கம்மி தான் இன்னைக்கு. ஆ, சரி, ஓகே. காரணம் வந்து ஆடி பிறந்ததுனால தான்.
ஆடி பிறந்தா அப்படித்தான் அந்த கன்று வருது, மகாராஷ்டிரா கன்று.
ஆஹா, சரி, ஓகே ஓகே. இதுவும் பாருங்க, இவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய கன்று தான் கொண்டாந்துருந்தாரு. ஐயா, நீங்கள் எத்தனை கன்று கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
நான் ரெண்டு கொண்டாந்தேன்.
ரெண்டு தான் கொண்டாந்தீங்களா?
ஆ ஆ இருக்குது பாரு.
ஆ, ரெண்டையும் கொடுத்துட்டீங்களா? ரெண்டு கொண்டாந்து ரெண்டு இருக்குதா? சரி, ஓகே ஓகே.
இன்னைக்கு நல்ல விலை.
ஆ, சரி.
ஆமாம்,
ஏன் பெரியவரே, நீங்கள் எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
எல்லாம் போட்டார்.
பத்து கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை ஆனிச்சு? ஒன்று தான் விற்பனை ஆனிச்சா? மீதி ஒம்பது அப்படியே நிற்கிது. ஏன் விலை சேர்த்து சேர்த்து சொன்னீங்களா? இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்துச்சு? இல்லை, வியாபாரம் இல்லை. ஆ, சரி, ஓகே.
வாங்க தலைவரே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் தலைவரே.
இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்கண்ணா?
இன்னைக்கு எல்லாம் ஒரு எண்பத்தஞ்சு கொண்டு வந்தனுங்க.
எண்பத்தஞ்சு கொண்டாந்தீங்க. எத்தனை விற்பனை ஆணுச்சு?
ஆமாங்க, விற்பனையானது ஒரு இருபதாயிரம் கொண்டு அறுபத்தஞ்சு கண்ணுக்குட்டி இருக்குங்க சார்.
அறுபத்தஞ்சு அப்படி இருக்கு.
ஆமாங்க,
இன்னைக்கு விற்பனை இல்லாத காரணம் என்னண்ணா?
மாடு வரவு ஜாஸ்தி, ஆளு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ஆள் இல்லை.
ஆள் இல்லை, அதனால. சரி சரிங்கண்ணா.
அதனால விலை கம்மி, குறைவா கேட்குறாங்க. வாங்கின விலையில் ஐயாயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக கேட்குறாங்க.
கம்மியாக கேட்குறாங்க.
டிரான்ஸ்போர்ட் செலவு ரெண்டாயிரம் வருது மாட்டுக்கு.
சரி, ஓகே ஓகேண்ணா.
எல்லாம் மாட்டுக்கு அஞ்சாயிரம் ரெண்டாயிரம் தள்ளி கொடுத்து என்ன பண்ணுறது? நாளைக்கு விற்றுக்கலாம், அது சந்தை வாங்கிக்கலாம் மார்க்கெட்டு, அவ்வளோதான்.
ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
நீ என்ன பண்ணுறது? அதுக்கு இப்படி பேசாம.
இங்கே பாருங்க, இவர் வந்து பெரிய இவர் வந்து பெரிய வியாபாரிங்க. கண்ணு வாங்கியிருக்காரு. தலைவரை வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன கண்ணு வாங்கியிருக்கீங்க? எத்தனை கண்ணு வாங்குனீங்க?
ஆமாங்க, ரெண்டு மாடு நாலு கன்று வாங்கியிருக்கிறேங்க.
நாலு கண்ணு வாங்குனீங்களா? இந்த கண்ணெல்லாம் ஒவ்வொரு கண்ணு என்ன விலைங்க?
பின்னாடி ரெண்டு கன்று. ஆ, இந்த கன்று ஏழு ரூபாய் ஆகுதுங்க. அந்த கன்று எட்டு ரூபாய் ஆகுது. அது பதிமூணு ரூபா.
இந்த கண்ணு அண்ணா
எதுங்க? இதுங்களா? இது இது பதிமூணு ரூபா, அது ஆறு ரூபா.
ஆறு ரூபா.
ம்,
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் பரவாயில்லையா?
கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, விற்றவங்களுக்கும் பரவாயில்ல.
வாங்குறவங்களுக்கு பரவாயில்ல, வியாபாரிகளுக்கு கொஞ்சம் தள்ளி தான் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் கொஞ்சம். ஆமாம் ஆமாங்க.
ஆ சரிங்க, ஓகே.
எல்லாம் வந்தீங்கன்னா சீனாபுரம் சந்தை வந்து சளி சளிசாக வாங்கிட்டு போகலாம்.
இங்க பாருங்க, த தண்ணிக்கு அலையுது பாருங்க.
ஆமாம், அது வீட்டுக்கு போய் தான் தண்ணி கொடுக்கணும். இங்கே நம்ம வண்டியில் படுத்துருவோம்.
அதான் அதான் அதான்.
எல்லாம் ஒரே ஜோடி
இது வாங்கியிருக்கீங்களா? சரி, ஓகே ஓகே.
வாங்குறாரு, விலை பேசுறாரு.
அடுத்து பாருங்க, அண்ணன் வந்து நிக்கிறாரு. அண்ணன் வந்து புளியம்பட்டியிலேருந்து கொண்டு வருவார் கண்ணு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இன்னைக்கு எத்தனை கண்ணு நான் கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு எல்லாம் மாடு கொஞ்சம் கம்மி தானே.
கம்மியாக தான் கொண்டாந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஏ ஏன் அங்கே கொடுத்துட்டீங்களா, என்ன பண்ணீங்க?
கொடுக்கலைங்கண்ணா. ஒரு ஆறு ஆறு எண்ணம் இருக்குது வருங்க.
ஆ ஆறு விற்பனை ஆகலை இன்னைக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் கம்மிண்ணா.
சரிண்ணா, இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க இந்த கண்ணு?
இது நான் இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இருபத்தஞ்சு ரூபா. விடுங்க விடுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு விடுங்க.
ம் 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 வருங்களா?
இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறீங்களா? ஓ சரிங்கண்ணா. கண்ணு நல்ல கண்ணு, மயில் மாதிரி இருக்கு. அந்த ஹெச்எப்னா பல்லுங்க?
அது நாற்பத்தஞ்சு சொன்னாங்க. போடலிங்க.
பல்லு என்ன போடலை. ஆ சரி சரி. இன்னைக்கு இந்த நிலவரத்தில் தான் இருக்குது சந்தை நிலவரம்.
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ தான், ஸ்லோ ஆடி பிறந்ததுனால.
ஸ்லோ ஸ்லோ ஆமாங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து ஆடி பிறந்ததுக்குனாலயா இல்லை வேற காரணமா என்னன்னு தெரியல, ஆனால் கூட்டம் வந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு கண்ணுகள் வந்து விற்பனை ஆகலைங்க. தலைவர், அந்த கண்ணு என்ன விலை சொன்னீங்க?
இருபத்தி ஒன்று
இருபத்தொன்னு சொன்னீங்களா? என்ன விலை கேட்டாங்க?
பதினேழு.
பதினேழு கேட்குறாங்களா? இந்த மாதிரி சூழ்நிலையில தாங்க இன்னைக்கு சந்தை இருந்துச்சு, சீனாபுரம் சந்தை. கண்ணெல்லாம் இந்த வாரம் நல்ல நல்ல கண்ணாக வந்துருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கண்ணுங்களாக தான் இருந்துச்சு.
ஏன்னா தம்பி இன்னைக்கு எத்தனை கன்று கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு இருபது கொண்டு வந்தாங்கண்ணா.
இருபது கொண்டாந்தீங்களா? இப்போ எத்தனை கன்று விற்பனை ஆயிருக்கு?
ஆமாண்ணா. விற்பனை பத்தாயிரம் இருக்குதுண்ணா.
பத்து தான் இருக்கு.
பத்து தான் இருக்குது.
சரி, என்ன கண்ணெல்லாம் அப்படியே இருக்கு. ஆ
அப்படியே இருக்குதுண்ணா.
நண்பர்களே, கைக்கறவை மாடு jersey யில் வந்து ரெண்டு எடுத்தோங்க சென்னையில். அப்புறம் வந்து ஹெச்எஃப்ல வந்து ஒன்று சென்னையில் எடுத்தோம். நல்லா பெருமாடாக எடுத்தோம்.
நண்பர்களே, இந்த கைக்கறவை பாருங்கள், நல்ல பெரிய மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்ல பெரிய மாடு, லைட்டாக தான் கொம்பு இருக்குது. ஆனால் மடி செட்டு நல்ல சூப்பரான மடி செட்டுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்ல கை கால் ஊக்கம்லாம் நல்ல பெரிய மாடுங்க. தெளிவாக இருக்குது மாடு. பார்த்திங்கன்னா கடமுளப்புங்க பல். ஆனால் வந்து மாடு பிரம்மாண்டமான சைஸுங்க.
ஆ சரிங்க
உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் மாடு வந்து நல்ல பிரம்மாண்டமான சைஸு. நல்ல தமுரெலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான தமுருங்க. நாலு தமுருமே தெளிவாக இருக்குது மாடு. கறவை வந்து தாராளமாக வருங்க. அதனால் இது வந்து பல்லடத்துக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஒரு பத்து மாடு வேணும்னாங்க. இப்போ வந்து இன்றைக்கி ஒரு மாடு தான் கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்துட்டு இந்த மாடு எடுத்துருக்கோங்க. அறுபதாயிரரூவா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோங்க. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடு, நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க.
சரிங்கண்ணா, போகலாம்.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாதிரி தெளிவான மாடு வேணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.
ம் நண்பர்களே, இந்த கன்று ஹெச்எஃப்ல வாங்கியிருக்காருங்க. நல்ல நெட்டு நீளம் இருக்குது, நல்ல ப்ரீடில் இருக்குது. ஐயா தான் வாங்கியிருக்காரு. இது வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல ப்ரீடில் இருக்குது. இன்னும் பல்லு போடலைங்க, நல்லா கொம்பில் தான் இருக்குங்க. பாருங்க, நல்ல தெளிவான ப்ரீடில் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. கைக்கறவை மாடு இன்னைக்கு ஓரளவுக்கு விலை பரவாயில்லைங்க. கிடாரிகளோட நிலைமை தான் இன்னைக்கு கொஞ்சம் மோசமாயிருச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம saigurumaharaj YouTube சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.